Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே இந்த கோபியும் செழியனும் நம்ம இனியா லவ் பண்ணாங்க இல்லையா, ஆகாஷை போயிட்டு வீட்டு அன்னையே செம்ம அடி அடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என் தங்கச்சி பக்கம் நீ திரும்பியே பார்க்கக்கூடாது, உனக்கெல்லாம் இனியா கேட்குதா, என் தங்கச்சி இனியா கேட்குதா, எப்படி இந்த கூரை வீட்டில் இருந்துட்டு உனக்கு ஏன் இனியா கேட்குதா அப்படின்னு சொல்லி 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 எங்கள் ஆகாஷை பயங்கரமாக அடிச்சிடுறாங்க செழியன். இங்கே நம்ம ஆகாஷ் இருந்துட்டு இனியாவை நான் நல்லா பார்த்துக்கிறதுக்காக தான் நான் லவ் பண்ணேன், அவளெல்லாம் ஏமாற்ற மாட்டேன், நான் நல்லா படித்து கலெக்டர் வேலைக்கு போயிட்டு அவளை பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னதுமே இன்னுமே எங்கள் செழியனுக்கு பயங்கர கோவம் வருது. பக்கத்தில் இருந்த கட்டையெல்லாம் எடுத்து நிறையவே அடிச்சிடுறாங்க. பக்கத்தில் உள்ள எல்லாருமே வந்து தடுக்கிறாங்க. ஏப்பா இப்படி அடிக்கிற, கேட்கறதுக்கு மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கியா, அவன் செத்து இது போய் போகிறான், சின்ன பையன் வேற, எப்படி அடிக்கிறீங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா உங்களுக்கு, அவன் என்னதான் தப்பு செஞ்சிருந்தாலும் நீங்கள் இப்படி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உள்ள எல்லாருமே தடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் வந்து ரொம்பவே முடியாமல் கீழே சுருண்டு விழுந்துடுறாங்க. பக்கத்தில் உள்ள எல்லாருமே ஆம்புலன்ஸ் கால் பண்ணி நம்ம ஆகாஷை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்துறாங்க. இந்த விஷயத்த செல்வி கிட்ட சொல்கிறாங்க. செல்வியுமே இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருப்பாங்க அப்போ தான். அதுக்கப்புறம் இந்த விஷயம் கேள்விப்பட்டதுமே, ஐயோ ஏன் பொழப்பு இப்படி இருக்கே, நான் என்ன பாவம் பண்ணணும், எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் செல்வி ஓடி வராங்க. பின்னாடியே நம்ம பாக்கியாவும் வராங்க. எங்கள் நம்ம ஆகாஷ் வந்து ரொம்பவே முடியாமல் அங்கங்கே கட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஏண்டா ஏண்டா ஆகாஷ் இப்படி பண்ணுற, நான் ஆகாஷு நான் முன்னையே சொன்னேன்ல, இப்படியெல்லாம் நீ பண்ணாத, நம்ம சாப்பிட்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணாத அப்படின்னெல்லாம் சொன்னனே, நீ என் பேச்சை எங்கடா கேட்ட, இப்போ பார் உன்னை அடித்து இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க, நீ படித்து கலெக்டர் ஆகும்னு நினச்சேன், ஆனால் இப்படி வந்து ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டே இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் செல்வி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. எங்கள் பாக்கியா வந்து ஆகாஷ்கிட்டேயும் எங்கள் செல்விக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்க பண்ண தப்புக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், செல்வி நீ எதுக்காகவும் கவலைப்படாத, கண்டிப்பாக நீ ஆகாஷ் என்ன ஆகணும்னு நினச்சியோ அது கண்டிப்பாக அவன் ஆகுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா ரொம்பவே கோவத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே டே செலியா செலியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சத்தமாக கூப்பிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, ஏ பாக்கியா என்ன நீ பாட்டுக்கு வர, செலியா செலியான்னு சவுண்டாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, என்ன பிரச்சனை உண்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ஈஸ்வரி பேச்சை மதிக்காமல் எங்கள் நம்ம பாக்கியா வந்து செழியனை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. செழியனுமே மேலேருந்து கீழே இறங்கி வராங்க. என்னம்மா என்னாச்சு இவ்வளோ சவுண்டாக கூப்பிடுற அப்படின்னு சொல்லி கேட்க, நீ என்ன காரியம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்க, எதுக்காக செல்வி பையனை போயிட்டு அடிச்சுட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் செழியனுக்கு இன்னுமே கோவம் வருது. அம்மா நான் அவனை கொன்னே போட்டிருப்போம்மா, ஏன் தங்கச்சி கேட்குதா அவனுக்கு? அவங்க வீட்டை போய் பாருமா, அந்த தெருவை போய் பாரு, ஒரு நிமிஷம் கூட நம்மளால் அங்கே நிற்க முடியாது. அப்படி ஒரு இடத்துல இருந்துட்டு நம்ம வீட்டு பொண்ணு மேலே ஆசைப்படுறான் அவன். அவனுக்கு எவ்வளோ தைரியம், அவனுக்கு எவ்வளோ திமிரு இருந்திருக்கணும். அம்மா அவனை நான் கொன்னே போட்டிருப்பேன், அங்கே உள்ள எல்லாரும் வந்து தடுத்துட்டாங்க, இல்லைன்னா அவன் பொணமாக தான் இருந்துப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வருது. உடனே இங்கே செழியனை வந்து அடிக்கிறதுக்காக கை மாறிடுறாங்க. ஆனால் அடிக்க போகிறதுல இங்கே நம்ம செனி இருந்துட்டு ஆன்ட்டி என்ன ஆன்ட்டி அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம பாக்கியாவோ செல்வி பையனை அடித்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அவனை எப்படி அடிச்சிருக்காங்க, எதுக்கு இவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யணும், தேவையில்லாத வேலையை எதுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் செழியன் இருந்துட்டு எதுமா தேவையில்லாத வேலை, ஏன் தங்கச்சியை லவ் பண்ணியிருக்கான் அவன், அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், திரும்பவும் அவன் என் கையில் கிடைச்சானா நான் அவனை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு ஏ பாக்கியா, அவன் அடித்ததில் என்ன தப்பு இருக்குது, அவன் கரெக்டாக தான் பண்ணிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோபியுமே ஏன் பாக்கியா எதுக்காக நீ அவனை அடிச்சுக்கிட்டு இருக்க, அவன் பண்ணதில் எந்த ஒரு தப்பும் இல்லை, அவன் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம வீட்டு பொண்ணு கேட்குது அவனுக்கு பயம் விட்டு போச்சு, அவன் இனியா பக்கம் திரும்பி பார்க்காத அளவுக்கு தான் நாங்கள் பண்ணிட்டு வந்திருக்கோம், எதுக்காக இப்போ செழியன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே பாக்கியா இருந்துட்டு ஓ நீங்கள் உங்களுக்கு ஒழுங்காக புத்தி இருந்தால் தானே பசங்களுக்கு நல்ல புத்தியை கற்றுக் கொடுப்பீங்க, எதுவாக இருந்தாலும் வன்முறையில் போயிட்டு முடியக்கூடாது, நீங்கள் சொல்லி கொடுத்து வளர்த்ததெல்லாம் அவ்வளோதான், பசங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னு கூட உங்களுக்கு தெரியல, நீங்களாம் ஒரு அப்பாவா, உங்களை பார்க்கவே எனக்கு அவ்வளோ ஒரு அசிங்கமாக இருக்குது, போயிட்டு அடிச்சுட்டு வந்துட்டா மட்டும் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. இங்கே செழியன் இருந்துட்டு இங்கே பாருமா, இதுக்கப்புறம் இன்னொரு டைம் அவன் வந்து இனியா பக்கம் திரும்பி பார்த்தானா நான் அவனை கொல்லாமல் விட மாட்டேமா, திரும்பவும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியன் சத்தமாக சொன்னதுமே பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வந்து பல்லாருன்னு அரைஞ்சிடுறாங்க. வீட்டில் உள்ள மொத்த பேருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கரமாக கோவம் வந்து ஏ பாக்கியா என்னடி திமிரு தலைக்கு ஏறிடுச்சா, தலகணத்தில் ஆடிக்கிட்டு இருக்காத, அவன் என்ன தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு இப்போ நீ அவனை அடிச்ச, தோளுக்கு மேலே வளர்ந்த பையனை இப்படி தான் அடிக்கிறதா, என்ன கற்றுக்கிட்டு வர நீ, ரெஸ்டாரண்ட் வச்ச இன்னொரு ரெஸ்டாரண்ட் வச்ச, பணம் கைக்கு நிறைய சேர்ந்துருச்சு, அதனால புருஷனும் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருந்துக்கிற, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன் அதையும் நீ ஏற்றுக்கல, இப்போ புள்ளியும் வேண்டான்னு நினச்சிட்டியா, பசங்க மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசமும் அக்கறையும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு எனக்கு அதெல்லாம் நிறையவே இருக்காத்த, நீங்கள் எதுவும் அதை பற்றி பேசாதீங்க, என் பையன்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவன் தப்பு பண்ணான், அதனால் நான் அடித்தேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நடுவில் நீங்கள் வந்து குறுக்கில் வந்து மூக்க நுழைக்காதீங்க, அவன் பண்ண வேலை அப்படி, அடித்தா எல்லா பிரச்சனையும் தீந்துருமா? நான் இனியாக்கிட்டேயும் பேசிட்டு தான் போனேன், அதே சமயம் ஆகாஷ்கிட்டேயும் போய் பேசினேன். அவன் இதுக்கப்புறம் இனியாவோட வழியில் குறுக்கிட மாட்டேன், நான் படிப்பில் மட்டும்தான் கவனத்தை செலுத்துவேன்னு எனக்கு சத்தியமும் பண்ணி கொடுத்தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக போயிட்டு அவனை அடிக்கணும்? இப்போ அவன் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு இருக்கான், படிக்கிற பையன், சின்ன பையன், நம்ம பொண்ணு கூட தான் தப்பு பண்ணியிருக்கா, அதுக்காக அவளை நம்ம அடித்தோமா? இல்லை இல்லை, எல்லா பசங்களும் நம்ம பசங்க மாதிரி நினச்சி பார்த்தா இப்படிலாம் பண்ணியிருப்பானா இவன்? இவன் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு, அதனால தான் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, பாக்கியா இப்போல்லாம் நீ வர வர பண்ணுறது சுத்தமாக சரியில்லை பாக்கியா, தோளுக்கு மேலே வளர்ந்த பையனை அடிக்கிற, அவன் மனசு என்னத்துக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே எழில் இருந்துட்டு, பாட்டி எல்லாத்துக்கும் குறுக்க குறுக்க பேசாதீங்க, அம்மாவை பேசவே விட மாட்டேங்கிறீங்க, அம்மா பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான், அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும், சொல்லி புரிய வச்சிருக்கணும், பேசியிருக்கணும், போயிட்டு இவங்க பாட்டுக்கு அடிச்சுட்டு வந்து ஏதோ ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, அப்படி செத்து போனால் போயிட்டு போகிறான், நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி அசால்ட்டாக சொல்கிறாங்க. இங்கே இனியா வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம இனியா இருந்துட்டு செழியன்கிட்ட, என்னென்ன எதுக்காக அவனை போயிட்டு அடிச்சிங்க, பாவம் அவன் எந்த ஒரு தப்புமே பண்ணல, நான் தான் அவனை வற்புறுத்தி லவ் பண்ணவே வச்சேன், எத்தனையோ டைம் நான் போயிட்டு ப்ரப்போஸ் பண்ணேன், ஆனால் என் ப்ரப்போசலை கூட அவன் ஏற்றுக்கவே இல்லை. நான் வந்து கண்டிப்பாக உன்னை வந்து நான் லவ் பண்ணவே மாட்டேன், என் அம்மா அந்த வீட்டில் வேலை செய்கிறாங்க, கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு தான் சொன்னான். ஆனால் நான் தான் அவனை வற்புறுத்தி லவ் பண்ண வச்சேன், எல்லா தப்பும் ஏமால் தானே இருக்குது, என்ன தான் நீங்கள் அடிச்சிருக்கணும், எதுக்காக அவனை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே எங்கள் செல்லின்னு இருந்துட்டு, இங்கே பாரினியா, இதுக்கப்புறம் உங்கள் விஷயத்தில் யார் விஷயத்துலையும் நான் தலையிட போகிறதில்ல, அதே சமயம் இந்த வீட்டில் நான் இருக்க போகிறதில்ல, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருந்தேன்னா நான் சூடு சொரணை கெட்டு தான் இருக்கணும், இந்த வீட்டில் எனக்கு இருந்த மரியாதை அம்மா எப்போ என் மேலே கை நீட்டினாங்களோ அப்போவே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்கவும் போகிறதில்ல, இந்த வீட்டில் என்ன நடந்தாலும் நான் என்ன எதுன்னு கேட்கவும் போகிறதில்ல, சரி நீ கிளம்பு போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் செழியன் வந்து போகிறாங்க. எங்கள் பாக்கியா இருந்துட்டு, இங்கே பார் செல்லியா, ஏதோ கோவத்தில் அடிச்சிட்டேன், நீ பண்ணது ரொம்ப தப்பு, அதனால தான் உன்னை கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோபி இருந்துட்டு, பாக்கியா என்ன தான் இருந்தாலும் நீ அடித்தது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் மகனை ஒரு அடி அடித்ததுக்கே தப்புன்னு சொல்கிறீங்களே, அவன் அந்த ஆகாஷ் பையனை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை? இத்தனை நாள் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன், வாயை திறந்து கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இதுக்கப்புறமும் நான் கேட்காம இருக்க போகிறதில்ல.
நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த வீட்டில் இருந்தீங்க. நானும் ஏதோ பிள்ளைங்களுக்காகவும் அத்தைக்காகவும் இருக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதான் உடம்பு சரியாயிடுச்சுல, இடத்த காலி பண்ண வேண்டியது தானே, இதுக்கப்புறம் நீங்களும் இந்த ஒரு நிமிஷம் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன பாக்கியா, ஒவ்வொருத்தராக இந்த வீட்டில் இருந்து எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு நீ மட்டும் தனியாக சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாக்கியா எதுவுமே பேசாமல் எங்கள் ஈஸ்வரியை மதிக்காமல் கண்டுக்கவே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. பாக்கியா இருந்துட்டு செழியன்கிட்ட, இங்கே பாரு செழியா, நான் ஏதோ தெரியாமல் அடிச்சிட்டேன், தெரியாமல் இல்லை தெரிஞ்சே தான் அடித்தேன், நீ பண்ணது தப்பு அதனால் அடித்தேன், நீ வீட்டை விட்டெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா, நான் இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு பிடிக்கலையே என்னவோ, அதனால தான் ஏதோ ஒரு விதத்தில் என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பலாம்னு நினைக்கிறேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியன் சொல்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க.